ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பையன் அடித்த சிக்ஸை பார்த்துட்டு rohit sharma மற்றும் ராகுல் டிராவிட் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நின்று கை தட்டி அந்த பையனை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இந்த மூணாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கான் மற்றும் துருவ் ஜுரெல் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து டிபியூட் வந்து பண்ணுறாங்க. பட் டிபியூட் மேட்ச்சில் ரெண்டு பேருமே அசத்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா டெஸ்ட் cricket அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது. இருந்த போதிலுமே சர்ஃப்ராஸ் கான் பார்த்தீங்கன்னா 62 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. அவர் வந்து ரன் அவுட் வந்து ஆயிருப்பார். அது வந்து ஜடேஜாவினுடைய மிஸ்டேக்னால தான் சர்ஃப்ராஸ் வந்து ரன் அவுட் ஆனார். அப்படி இல்லைன்னா அவர் நிச்சயமா 100 அடிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்லேயே வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டு செம்மையா பார்த்தீங்க அப்படின்னா சர்ஃப்ராஸ் கான் வந்து அசத்திருக்காரு. இவர் ஒரு புறம் இப்படி, இன்னொரு புறம் வந்து துருவ் ஜுரெல் வந்து அஸ்வின் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு 30+ ரன்களை வந்து ரெண்டு பேருமே வந்து கடந்திருப்பாங்க. அதுல வந்து துருவ் ஜுரெல் பார்த்தீங்கன்னா ஒரு 6 1 வந்து அடிச்சிருப்பாரு. இவருக்கு இப்போ டெஸ்ட்ல இதுதான் வந்து முதல் 6 இன்டர்நேஷனல் அளவுல. அந்த சிக்ஸை பார்த்துட்டு அது நார்மலான ஒரு ஸ்டைலிஷான ஷாட் தான், ரொம்ப தூரம்லாம் வந்து போகல. பட் இருந்தாலும் டிராவிட் மற்றும் ரோஹித் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நின்று கை தட்டி துருவ் ஜுரெல் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. நன்றி.